ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போகுது, தொழில் வியாபாரமெல்லாம் எப்படி அமைய போகுது, லாபம் எப்படி கிடைக்க போகுது, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு பலமாக இருக்கா இல்லை பலவீனமாக அமைய போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த சிக்கலையும் அதன் அடிப்படை தன்மை அறிந்து தீர்க்கும் புத்தி கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் பலமாக இருக்கிறதால எதிலும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பார்ப்பீங்க. ஐடி, மின்சாதன தயாரிப்பு தொழில், எழுத்தாளர்கள், விளையாட்டு வீரர்கள், வியாபாரிகள் எதிர்பார்த்த நன்மை பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் ஆதாயம் அடைவீங்க. ரியல் எஸ்டேட் துறைக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சுங்க. ஷேர் மார்க்கெட்டில், பெட்ரோலியம், சுற்றுலா நிறுவன பங்குகளில் லாபம் இருக்குங்க. மாணவர்கள் தனித்திறன்களை வெளிப்படுத்தி கல்வி நிறுவனங்களுக்கு புகழ் சேர்ப்பாங்க. தொடர் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்கிறவங்க அவற்றை கவனமாக மேற்கொள்கிறது நல்லதுங்க. வயிற்று பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் நீங்குங்க. பெரியவர்களை வணங்கி ஆசி பெறுவதாலும் வயது முதிர்ந்த தம்பதியருக்கு பரிசளித்து வாழ்த்து பெறுவதாலும் சிக்கல்கள்லாம் விலகுங்க. மேலும் ராசிநாதனான சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர, லாபாதிபதி குரு தன குடும்பஸ்தானத்தில் அமர பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்கிறதுக்கு வழி இல்லைங்க. தசா புத்தி சரியில்லாதவங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர வலிமையான ஜாதகங்கள் உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குங்க. சிந்தனை நல்ல விதமாக இருக்கும். அதை கெடுத்துக்காம பயன்படுத்திக்கோங்க. சுபகிரகங்கள்லாம் வலிமைங்கிறது நாம் இருக்கும் இடம் தேடி நற்பலன்கள்லாம் வர்றதாங்க. ஆனால் அது பயன்படுத்தி கொள்வது நம்ம கையில் தாங்க இருக்குது. சுப செலவுகள்லாம் ஏற்படுங்க. குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்குங்க. பழைய கடன்லாம் அடப்பட்டுருங்க. வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்குங்க. விரயத்துக்கு உரிய செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறதால சிறப்பான அமைப்பு இல்லைங்க. பிள்ளைகளால் கூடுதல் செலவுகள் ஏற்படுங்க. சிலருக்கு அவங்கள பற்றி கவலையால் அமைதியே கெடுங்க. நாளில் சூரியன் இருக்கிறத கவனத்தில் கொள்ளுங்க. நாம் இருக்கும் இடத்தை தேடி வம்பு வழக்குகள்லாம் வருங்க. கவனமாக கையாளனா சிக்கல் தாங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் திடீர் கோபம், டென்ஷன்லாம் ஏற்படுங்க. கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லதுங்க. வீண் அலைச்சல், மனக்குழப்பம் உண்டாகலாங்க. இருந்தாலும் நன்மை ஏற்படும். பணவரத்து இருக்குங்க. இழுபறியான காரியங்கள்லாம் சாதகமாக முடியுங்க. எதுலேயும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைய வேண்டி இருக்குங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து போகிறது நன்மையை தருங்க. முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோள் இல்லாமல் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குங்க. உத்தியோகம் தொடர்பான இடமாற்றமெல்லாம் உண்டாகலாங்க. குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளிடம் பக்குவமாக நடந்துக்கோங்க, அதுதான் நல்லதை தரும். உறவினர்கள்லாம் நண்பர்கள் வருகையெல்லாம் இருக்குங்க.
பெண்கள் கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியை கடைபிடிக்கிறது மூலமாக எல்லாவற்றிலுமே அனுகூலம் உண்டாகுங்க. டென்ஷனை குறைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுறது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. பயணங்களின் போது கவனம் தேவைங்க. அரசியல் துறையினருக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களோட நடவடிக்கை மேலிடத்திற்கு திருப்தியை தரும் விதமாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் பெறுங்க. கடன் பிரச்சனையெல்லாம் தீருங்க. மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவுங்க. எதுலேயும் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் தைரியமாக எந்த காரியத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. சகோதரர்கள் மூலமாக நன்மை உண்டாகிற வாய்ப்பு இருக்குங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனம் ரொம்ப தேவைங்க. சுகஸ்தானத்தில் சூரியன் பலம் பெறுவதால் உழைப்புக்கேற்ப லாபம் கிடைக்குங்க. எடுக்கும் வேலையெல்லாம் வெற்றியாகுங்க. குரு பார்வைகளால் குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் அமைதி நிலை ஏற்படுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேருங்க. பல நாட்களாக திருமணத்திற்கு வரன் தேடும் நிகழ்ச்சியில் முன்னேற்றம் ஏற்பட்டு திருமண ஆசைகள்லாம் நிறைவேறுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க. தொழில்துறையினருக்கு தங்கள் வளர்ச்சிக்கு அதிக மூலதனங்களை போட வேண்டியதாக வருங்க. தீய நடவடிக்கைகளில் ஈடுபடும் நண்பர்களை கண்காணிக்கிறது நல்லதுங்க. பெண் பிள்ளைகளையும் அவர்களது போக்குக்கு விட்டால் சிக்கல் வரலாங்க. வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காம அடக்கி வாசிக்கிறது மூலமாக இழப்பை தவிர்க்கலாங்க. நோய் வரும்போது சுய வைத்தியம் செய்யாமல் உரிய மருத்துவரிடம் காட்டி மருத்துவம் செய்யறதால வீண் விரயங்கள்லாம் ஏற்படாதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் கணவன் மனைவி இடையே அன்பும் பாசமும் பெருகுங்க. புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதாரம் நிலை சீராகுங்க. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனசுல மகிழ்ச்சியை தரும் விதமா இருக்குங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயம் பார்ப்பாங்க. சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள்லாம் ஏற்படுங்க. மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள்லாம் நிறைவேறுங்க. பெண்கள் தங்கள் செலவை குறைச்சு சேமிப்பை உயர்த்த முற்படணுங்க. மாணவர்கள்லாம் அக்கறையோட படித்தா மதிப்பெண்களை அள்ளலாம். குழந்தைகள் படிப்பு வகையில் செலவுகள்லாம் அதிகரிக்குங்க. இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குரு பகவான் பார்வை உங்கள் நிலையை உயர்த்துங்க. வேலையில் நிம்மதி உண்டாகுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குங்க. வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையுங்க. மேலும் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அலைய வேண்டியதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இடமாற்றம், பதவி இறக்கம் போன்றவையெல்லாம் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மிருகசிரிஷம் 1, 2 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக இருக்குங்க. பக்தியில் அதிக நாட்டம் கொள்வீங்க. சிலருக்கு உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள்லாம் வீடு வந்து சேருங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. மக்கள் சேவையில் ஈடுபடுறது காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி ஏற்படும் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்து அமைதியை நிலைநாட்டுவது ரொம்ப அவசியங்க. தொழில்துறையில் உங்கள் தனிப்பட்ட நிர்வாகத்திறன் வெளிப்பட்டு நிர்வாகிகளின் பாராட்டை பெற்று மகிழ்வீங்க. ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் விளக்கு வைத்து பூஜிக்கிறதால ஏற்றம் உண்டாகுங்க. மன துணிவு அதிகரிக்கிற வாரங்க இந்த வாரம். பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்குங்க.
காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனமாக இருக்கணுங்க. செவ்வாய் பகவான் வேலையை நிதானப்படுத்துவாருங்க. கேது உடல் ஆரோக்கியத்தில் சங்கடங்களை உண்டாக்குவார். தாய் வழி உறவுகளோட விரிசல் உண்டாகுங்க. குரு பார்வைகளால் பாதுகாப்பு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முன்னேற்றகரமான பலன்லாம் கிடைக்குங்க. சில இடங்களில் வேலை எதிர்பார்த்த மாதிரி நடக்குங்க. சில இடங்களில் அழுத்தம் இல்லாமல் இருக்குங்க. உத்தியோக ரீதியாக இருந்த சிக்கல்கள்லாம் விலகலாங்க. ஆனால் எதிர்பார்த்த காரியம் தடை இல்லாமல் நடக்குங்க. வியாபாரத்தில் வருமானம் அதிக அளவில் இருக்கும். புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு இறங்கணுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் விலகி கலகலப்பு அதிகரிக்கிற நேரங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலை நிலவுங்க. பதவி மாற்றம், இடமாற்றம் போன்ற பேச்சுவார்த்தை சாதகமாக முடியுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வருமானம் உயர்ந்த நிலையில் இருக்குங்க. புதிய தொழில் முதலீடுகளை நம்பிக்கையோடு செய்யலாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது சந்தோஷத்தை தருங்க. பிள்ளைகளால் பெருமை ஏற்படலாங்க. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. பணம் குடும்பத்திற்காக வருமானத்தை அதிகரிக்கிறதுல சேமிக்கிறதுலையும் ஆர்வம் காட்டணுங்க. கலைத்துறையினர் அதிகப்படியான வாய்ப்புகளை பெற்று வருமானம் அடைவாங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் ஆய்வு செஞ்சு தொழிலுக்கு தகுந்த முதலீடு செய்கிறது மூலமாக உங்களுக்கு லாபம் அளிக்கக்கூடியதாக அது அமையுங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருங்க. சூரியன் நாளில் இருக்கிறதால கோபம் கூடாதுங்க. நிதானமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. நீங்கள் எதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா ஆன்லைன் வர்த்தகங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாங்க. இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபண்ணுங்க. பிள்ளைகளின் நடவடிக்கை சந்தோஷத்தை கொண்டு வருங்க. மேலும் பெரியோர்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானுங்க. அதிர்ஷ்டமான எண்கள் 6, 2. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.